சீமானைப் போல விஜயால் செயல்பட முடியாது என்று கூறிய தாடி பாலாஜியின் இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். தாடி பாலாஜி அவர்கள் அவரது நெஞ்சில விஜய் அவர்களுடைய முகத்தை பச்சை குத்திருக்காருங்கிற நிகழ்வு மிகப்பெரிய அளவிற்கு சமீபத்தில் பார்த்திங்கன்னா அந்த சோசியல் மீடியாக்களில் பேசப்பட்டது. அவர் அதை செய்வதற்கான காரணமோ என்ன நிகழ்வோ அப்படிங்கிறது நமக்கு தெரியலனாலும் அவர் நிச்சயம் கட்சியில் ஒரு மிகப்பெரிய போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசினாங்க. ஆனால் அவருக்கு கட்சியிலிருந்து எந்த ஒரு பதவியும் கிடைக்கல. அதுக்கும் மேலே கட்சியை சரியாக வழிநடத்தலை அப்படின்னு சமீபத்தில் கொடுத்த ஒரு நேர்காணலில் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஒரு நபர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது தலைமைக்கு தெரியணும், தலைவருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க பல நிகழ்வுகள் செய்வதை பதிவு பண்ணி போடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் கட்சியில் நான் எது பேசினாலும் எது நடந்தாலும் என்னை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்தாலும் கூட அந்த நிகழ்வுக்கு தாடி பாலாஜி அவர்களே முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி மாறிடுங்கிறதுக்காகவே இவர்கள் கட்சியை விட்டு என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவருடைய மனவேதனையை தெரிவித்தார். அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த பாதை இருக்கு இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு வீரியமாகவும் வேகமாகவும் அதே நேரத்தில் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஜனநாயகம், அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவு சரியா இருக்கும் நம்பக்கூடிய அந்த தம்பி தங்கைகள் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் நாம் தமிழர் கட்சி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு சரியான பார்வை இங்க தமிழக வெற்றி கழகத்தில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர் வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காரு. இதனால அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கட்சிக்குள்ள ஏதாவது களங்கம் வரும் அப்படிங்கிறத பத்திலாம் ரெண்டாவது இடம். நான் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்தது காரணம் விஜய் அவர்களுடைய அந்த நேசிப்பு தான், நான் இப்பவும் அப்படியே தான் இருக்கேன் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே ஒரு கட்சி எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதும் கட்சி தலைமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அனைவருக்கும் விளக்குகிறது அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்றோம்.